நைட் நேரத்தில் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தா தனியாக தூங்கவே தூங்காதீங்க. அதுக்கு முன்னாடி உங்களே ஸ்டோரி போடணும்னா உங்களே நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தியா அப்படிங்கிற பொண்ணு இண்டஸ்ட்ரியில் ஜிஎம்மாக இருக்கிறா. அது ஒரு ரப்பர் இண்டஸ்ட்ரி, ரொம்பவே பெரிய இண்டஸ்ட்ரி தான். ஒரு நாள் என்ன ஆகிட்டுனா மார்னிங் கிளம்பி இண்டஸ்ட்ரிக்கு போகிறா. அப்போ யாரும் ஒர்க் பண்ணாமல் இண்டஸ்ட்ரிக்கு வெளில நிற்கிறாங்க. என்னாச்சுன்னு கேட்குறா, யாரும் எதுவும் சொல்லலை. சரி நானே போய் என்னாச்சுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறா. அப்படி போனால் உள்ள மிஷின்லாம் தானாகவே ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது, யாரும் ஆப்ரேட் பண்ணல. இதை பார்த்ததும் தியாக்கு பயம் வந்துட்டு அப்போ பவரும் ஆஃப் ஆகிட்டு, ஆனாலும் மிஷின் நிற்காம ஓடிட்டு தான் இருக்குது. அப்போ திடீர்னு அலாட் அலாரம் அடிக்குது. அது ரொம்பவே நாய்ஸாக இருக்குது. அதை தியாவால் கேட்கவே முடியல. சரி வெளில போகலான்னு வெளில வரா. வெளில எந்த ஒர்க்கர்ஸையும் காணோம். கால் பண்ணலான்னு பார்க்குறா, சிக்னல் இல்லை. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறா, ஸ்டார்ட்டும் ஆகலை. அப்போ அந்த இண்டஸ்ட்ரி மொத்தமாக பிளாஸ்ட் ஆகிட்டு தியாக்கு என்ன நடந்தது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே தலையில கையை வச்சுட்டு உட்காந்துட்டா. நீங்கள் சொல்லுங்க, தியாக்கு what happen?